அல்லாஹ் அல்லாத ஒரு கடவுள் உங்களுக்கு இருக்குதா சரி கடைசி அல்லாஹ் முடிக்கிறான் எப்படி தெரியுமா சுபகான் அல்லாயி அம்மா நீங்கள் இணை வைப்பதை விட்டும் அல்லாஹ் தூய்மையானவர் நீங்கள் அல்லாவை சேர்க்குறீங்களே அல்லா ரெண்டு மூணு அஞ்சு பத்து ரெண்டு கோடி கடவுள் இதெல்லாத்தை விட்டும் சுபகான் அல்லா அல்லாஹ் தூய்மையானவன் அம்மாயுஸ்வரி கூன் நீங்கள் இணை வைப்பதை விட்டும் அல்லாஹ் தூய்மையானவன் சகோதரர்களே பதினஞ்சு கேள்விக்கு பிறகு அல்லாஹ் சொன்ன ஒரு பதில் தான் திரும்ப பதினஞ்சு கேள்வியை ஞாபகப்படுத்துகிறேன் பாருங்கள் அல்லாஹ் எங்கள்கிட்ட கேட்கக்கூடிய கரண்ட் ஷோட் இது சாதாரண கேள்விகள் அல்ல நல்ல ராவைக்கு இருந்து யோசிங்க விளங்கும் முதலாவது என்ன இந்த நபி ஒரு கவிஞன்னு சொல்றீங்களா அப்படின்ட்டு அவர் அழிஞ்சிருவார் நினைக்கிறீங்களா ரெண்டாவது கேள்வி அம்

நீங்கள் படைக்கப்படாதவர்கள் என்று சொல்கிறீர்களா அமுகம் ஹாலிய ஆறாவது அல்லது நீங்கள் தான் படைத்தீர்களா அல்லது அம் ஹலபுசம வாத்தி வல் ஆரம்ப பூமியை படைத்தது நீங்களா அல்லது அம் இந்த ஹும் ஹசாயின் ரப்பிட் ரப்புடைய பொக்கிஷமோட கையிலேயே அரிக்குது அம் ஹும் முசைதிரூன் அல்லது நீங்கள் சாட்டப்பட்டு விட்டீர்களா பத்தாவது அம்லஹும் சுல்லம் அல்லது உங்களுக்கு ஏனி இருக்குதா வானத்துக்கு ஏறிட்டு போய் பேசுறதெல்லாம் கேட்டு வாரதுக்கு அம் லஹுல் பனாது வலகுமுல் பனூன் பதினோராவது கேள்வி அல்லாஹ்வுக்கு பெண் பிள்ளைகளும் உங்களுக்கு ஆண் பிள்ளைகளுமா பன்னெண்டாவது அம் தஸ்அலுஹும் அஜ்ரா இஸ்லாத்தை பின்பற்றதுக்கு காசி தேவையா ரசூலுல்லா அல்லது உலமாக்கள் இஸ்லாத்தை பின்பற்றணும்டா காசிதான்னு கேட்குறாங்களா பதிமூணாவது அம் இந்தஹுமுல் கைப் அல்லது உங்களோட மறைவான அறிவு இருக்குதா எழுதி வச்சிருக்கிறீங்களா பதினாலாவது அம் யுரீதுன கைதா அல்லது சூழ்ச்சி செய்ய போறீங்களா இஸ்லாத்துக்கு அல்லாக்கு குர்வானுக்கு நீங்க தான் சூழ்ச்சியில மாட்டுவீங்க பதினஞ்சாவது வேறு கடவுள் உங்களுக்கு இருக்குதா சொல்லுங்க பார்ப்போம் என்று சொல்லிட்டு அல்லா முடிக்கிறார் சுபஹான் நீ எத்தனை கடவுளை வச்சிருந்தாலும் உங்களுடைய இணையை விட்டும் அல்லா மிக பரிசுத்தமானவன் அப்படின்ட்டு இப்ப அல்லாஹ் சார் உங்களுக்கு எவ்வளவு பெருமை தெரியுமா உங்களுக்கு எவ்வளவு பெருமை தெரியுமா இப்ப அல்லாட தண்டனை வரப்போது அல்லாட தண்டனையை நாங்கள் பாகல்யும் பாக்கல்லயா உத்தரும் சுனாமிய காணல்லியா சுனாமி என்ன தண்டனையா வேற என்ன கண்டதாமிய சூறாவளியா எழுபத்தி எட்டா எண்பத்தி ரெண்டா கண்டாக்கள் தான் எல்லார் எண்பத்தி எட்டாம் சூறாவளி சூறாவளியை கண்டோம் ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு கண்டோம் கண்ணால கண்டாக்கல் தண்டனை அல்லா சொல்றான் இது வித்தியாசமான தண்டனை வரும் எப்படி வையரௌகி சமின சமா இசாகிதா வானத்திலிருந்து ஒரு துண்டு விழுகிற மாதிரி ஏன்னா வானம் அப்படியே உளுவுற மாதிரி இவங்க பார்த்தா சொல்லுவாங்களாம் எ கோரு சஹாவும் மறக்கோம் வருதப்பா தண்டனை இல்லை என்ன சொல்லுவாங்களா மலமேகம் தண்டனை இல்லை அப்படியே வந்த இறங்கினத்தோட நாசம் ஆதுக்கு சமூதுக்கு நடந்தது அப்படியே மழை வருது சொன்னாங்க மேகம் வருது அங்க பார்த்தா மழை இல்லை அல்லாட அதா அல்லா சொல்றான் எவ்வளோ பெருமைண்டா அல்லாவ மறுக்கிறவங்களுக்கு அல்லா நபியை பார்த்து எங்களை பார்த்து சொல்றாள் அவங்கள விட்டுருங்க என்ன செஞ்சிருங்க விட்டுங்க எதுவரைக்கு விடணும் அவர்கள் சந்திக்கும் வரை ஒரு நாளை கிடக்குமே அந்த விட்டு கியாமத்து வரைக்கும் விடும் கொஞ்சம் விட்டுருங்கப்பா அப்படியே மயங்கி விழுந்துருவாங்க எல்லாருமே மயங்கி விழும் நாள் வரைக்கும் நபியை அவங்கள விட்டுருந்தோம் അവർ സൂഴ്ചി എന്തോജനവും അളിക്കാറ് അന്നൂഴ്ചിയാ ലോനി அவர்களின் சூழ்ச்சி எந்த பிரயோஜனத்தையும் அளிக்காது அவர்கள் உதவி செய்ய உட்பட மாட்டார்கள் யார் உதவி செய்யற காவிரி யார் உதவி செய்யற காவியர் மருத்துவர்களே பாவம் அவங்க இதெல்லாம் கண்ணால பார்ப்போம் பார்த்ததோட சூரத்து தூர் உண்மை விளங்கும் அதற்கு பிறகு அல்லாஹ் சொல்றான் وَإِنَّ وَإِنَّ لِلَّذِينَ لِلَّذِينَ ظَلَمُوا ظَلَمُوا عَذَابًا دُونَ ஏற்றுக்கொள்ளாம மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளாத அநியாயக்காரர்களுக்கு இது அல்லாத தண்டனை இருக்கிறது தூணதாலி ஜமானி நோய் ஜிண்ட உலகத்தில் கொடுத்த தண்டனை வேற அங்கே தண்டனை வேறு வகையிலையும் வித்தியாசம் உலகத்தில் கொடுத்த தண்டனை தண்டனை வேற வகை வகை உலகத்துடைய நெருப்பு சின்ன நெருப்பு ஆகிரத்துடைய நெருப்பு உலக நெருப்பை விட அறுபத்தி ஒன்பது மடங்கு கடினமானது வித்தியாசம் தூ ولكن கிண்ண لا يعلمون அவர்களில் அதிகமானவர்கள் அறிந்து கொள்ள மாட்டார்கள் அதிகமானவங்களுக்கு வெளப்பமில்லை பாவ் இல்மில்ல என்று சொல்லித் அல்லா நபியை பார்த்து சொல்கிறான் எங்களை பார்த்து சொல்கிறான் ஃபஸ்ட் பீர் ஒஸ்பீர் லியோப் நபியே

சபர் செய்யோ குர்வான் தெரியாதவன் தான் சபர் செய்ய மாட்டான் எல்லாத்திலும் அவசரம் எல்லாத்திலையும் அவசரம் அவசரப்பட்டு வேல அல்லா சொல்லிட்டான் சபுர் செய்யுனா எழும்பும் பொழுதெல்லாம் அல்லாஹுடைய புகழை தஸ்வி செய்யுங்கள் நபியே

ومن الليل فسبحه ومن الليل فسبحه راوي للمبي تسبيسي راوي للمبي راوي كي مولي بوري تهجتك ونجا تسبيسي سبحان الله الحمد لله لا إله إلا الله تسبيسي وإدبار النجوم نجت رنجل بنوكم نيرم سبحان نيرم நட்சத்திரங்கள் பின்னோக்கிற நேரம் இருக்குது இப்பையும் தஸ்மி செய் வாழ்க்கையில் தஸ்மீக விட்டுறப்படாது பாருங்க சிலர் அப்படியே கையில் தஸ்மி வச்சுப்பாங்க தஸ்மியால் திகிர் செய்யணுமா தேவையில்லையா அதை விடுங்க அந்த பிரச்சினை அது எங்களுக்கு வானா அது ஏதாவது அபுஹரம் மாகுவான் பதினையாயிரம் நீச்சம் கொட்ட வச்சுருந்தாங்க பதினையாயிரம் மீச்சம் கொட்ட வச்சு தஸ்மி செய்வாங்க விருப்பமண்டா தஸ்பியால செய்ய இல்லாடி விரல் இருக்குது இருந்தாடி விரலால தஸ்பி செய்ய கியாமத்தினால விரல் பேசும் பதினஞ்சு இருக்குது முப்பது செஞ்சுட்டே இருக்கலாம் தஸ்பிய இந்த நேரம் பஸ்ல போகும் பொழுது பாதையில போகும் பொழுது சுபான் அல்லாஹி அதீம் சுபான் அல்லாஹி ஓபி ஹந்தி அல்லாஹ் இந்த ரெண்டு கட்டளையை சொல்லிட்டு சபர் செய்யுங்க தஸ்பீ செய்யுங்க என்று சொல்லிட்டு அல்லாஹ் ഇ സൂറ തുത്തൂർ അല്ലാ മുടിക്കാൻ എല്ലാം വല്ലാ സുഹാ നബർ തസ്ബീടെ കൂട്ടത്തിൽ എങ്ങനെ സേതരുളവാനാ ഓതിയായ ഓതിപ്പാർ فذكر فما أنت بنعمة ربك بكاهن ولا مجنون أم يقولون شاعر نتربص به ريب المنون قل تربصوا فإني معكم من المتربصين أم تأمرهم أحلامهم بهذا أم هم قوم طاغون أم يقولون تقوله بل لا يؤمنون فليأتوا بحديث مثله إن كانوا صادقين أم خلقوا من غير شيء ام هم الخالقون ام خلقوا السماوات والارض بل لا يوقنون ام عندهم خزائن ربك ام هم المسيطرون ام لهم سلم يستمعون فيه فليات مستمعهم بسلطان مبين أم له البنات ولكم البنون أم تسألهم أجرا فهم من مغرم مثخلون أم عندهم الغيب فهم يكتبون أم يريد كيدا فالذين كفروا هم المكيدون أم لهم إله غير الله